எங்களை பார்த்து பேசுனீங்களே மிஸ்டர் உருட்டு உதயநிதி, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன் இன்னைக்கு, வெக்கம் மானம் சூடு சொரண ரோஷம் திராணி இருந்தா தமிழனுக்கு தண்ணி தராத காங்கிரஸ் கூட எங்களுக்கு கூட்டணி இல்லைன்னு ஒரு ட்வீட் போடுங்க. இந்த உதயநிதி சட்டசபையில பேசுறாரு, என் தாய் என் மனைவி இவங்கெல்லாம் இல்லைன்னா நான் இல்லைன்னு. தம்பி, உங்க தாத்தா வந்த ட்ரெயின்ல ஒரு டிடிஆர் இருந்திருந்தாருன்னா நீங்க யாருமே இருந்திருக்க மாட்டீங்க.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
சென்னை திமுக கோட்டைன்னு ஆனா ஊனா திமுக காரங்க பேசுவாங்க. இந்த திமுக கோட்டையில ஓட்ட போடுறதுக்காக சென்னை மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க.
खत्म, bye bye, tata, good bye, गया.
கவர்மெண்ட் ரொம்ப ஒஸ்ட்டுங்க. ஆனால் இந்த ஆட்சி உண்மையாக ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டுங்க, வெரி ஒஸ்ட்டுங்க. நாங்கள் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
யார் அது சொல் சொல் வர சொல்லு பார்க்கலாம். இந்த பக்கம் வந்தாங்கன்னா பேய் ஓட்டி அனுப்பிச்சுடுவாங்கன்னு சொல்லி ஓடி அனுப்ப ஜனம் தண்ணிக்கு சாவுது, குடிக்க தண்ணி இல்லை, அவன் தத்தளிக்குது வீட்டுங்களா, அவன் நெஞ்சு தண்ணி தத்தளிக்குதுங்க.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி சரி, சரிங்க சரி,
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
கோவப்படாதீங்க, சரிங்க.
செல்லுங்கள் தோழர்களே.
திமுகவை திட்ட ஆரம்பிச்சதும் எனக்கு ரொம்ப கோபம் வந்துடும்.
தம்பியா பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன முறைக்கிற? எதுக்குடா திருப்பி முறைக்கிற?
எல்லாம் வாங்கடா, அடிக்கிறது அடிச்சிக்கிறா. வா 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 வா.
நான் எத்தனை பழம் வாங்க சொன்னேன்? ரெண்டு பழம் வாங்க சொன்னேன். நீ எத்தனை வாங்கின? நான் ரெண்டு பழம் வாங்கினேன்.
ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்? ரெண்டு பழம். ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னுங்க. இன்னொன்னு தாங்க இது.
அதே மாதிரிதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் சமயத்துல அத்தனை பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறோம்னு சொன்னீங்களே, இப்போ ஒரு கோடி பேருக்கு மட்டும் கொடுக்கறேன்றீங்க, மிச்சம் எப்ப தருவீங்கன்னு கேட்டா அதாங்க இதுன்றாங்க.
இன்னொன்னு இது.
ஒரு பேட்டியில ஸ்டாலின் சொன்னார், என் பையன் அரசியலுக்கே வரமாட்டாருன்னு சொன்னாங்க. செஞ்சாங்களா?
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவங்க பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
உங்க குடும்பத்திலிருந்து யாராவது இனிமே அரசியலுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி, அல்லது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் அழுத்த நிறுத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிற நீ? என்ன நீ இன்னும் பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல நீ?
அதே உதயநிதி மறுபடியும் ஒரு பேட்டியில சொல்றாரு, நான் எல்லாம் சத்தியமா அமைச்சர் ஆக மாட்டேன்னு சத்தியம் பண்றாரு.
என்ன பாலிடிக்ஸ்ல எதிர்பார்க்கலாமா உதய?
ஒரு அரசியல் குடும்பத்தை பிறந்தவங்க ஒரே காரணத்துக்காக நான் அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது.
டெஃபினெட்லி.
அதுக்காக நிறைய பேர் கட்சிக்காக உழைச்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்க தான் வரணும்னு.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சினிமாக்கு வரதுக்கு முன்னாடியே நான் வந்து அரசியல்ல இருந்திருக்கேன். ஏன்னா அரசியல் ரத்தங்க, அது ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. பிளட்லேயே இருந்த ஒரு விஷயம் அது, நான் வந்து இல்லைன்னு நான் சொல்ல முடியாது.
டேய், என்ன என்ன இடிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். படுக்க வைங்க.
தேர்தல் சமயத்துல உதயநிதி ஊர் ஊரா வந்து சொன்னாரு, நீட் ரகசியம் எங்களுக்கு தெரியும், நாங்க வந்தா ஒரே கையெழுத்துல நீட்டை ஒழிச்சிடுவோன்னு.
ஓ, அதுக்கா? அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
கனிமொழி நாங்க ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்து மது ஒழிப்புக்குன்னு சொன்னாங்க. சொன்னாங்க, செஞ்சாங்களா?
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது.
தலைவி தலைவி தலைவி, உன் காதுல கேட்கலையா? வெளியே வாய சாமி.
இவ்வளவா சொன்னாங்க, இதை மட்டுமா சொன்னாங்க, இன்னும் எத்தனையோ சொன்னாங்க. பொங்கலுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் பரிசு தரோன்னு சொன்னாங்க.
கிழிப்பா அவன், கிழிப்பா, நல்லா நல்லா கிழிப்பா. முழுக்க காசை வாங்க பணத்தை கொடுக்கறதுக்கு அவன மகனா நாய், அவன் நாய்.
கரும்புக்கு டன்னுக்கு நாலாயிரம் ரூபாய் தரோன்னு சொன்னாங்க. கேஸுக்கு நூறு ரூபாய் மானியம் தரோன்னு சொன்னாங்க. பழைய பென்ஷன் திட்டத்தையே கொண்டு வருவோம்னு சொன்னாங்க.
இவன் இவன் பிராந்தி வாங்கி கொடுப்பானா? பத்து காசு ஊறுகா மட்டைக்கு வழி பண்ண மாட்டேங்கிறான் சார். நக்கி நக்கி யானையோட தந்தம் தேடி போச்சு.
கல்வி கடன், பயிர் கடன், நகை கடன், எல்லா கடையும் ரத்து பண்றோம், தள்ளுபடி செய்வோம்னு சொன்னாங்க. சொன்னாங்க. ஏதாவது ஒன்னாவது மக்களுக்காக செஞ்சாங்களா?
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை என்ன சொன்னாங்க, உன்னை பாரு எல்லாரும் உன்னை திரும்பி பாக்குற மாதிரி கொண்டு போய் டாப்ல நிறுத்துறேன் டாப்ல நிறுத்துறேன் போனா நிறுத்திட்டாங்க.
இந்த அரகுற ஆட்சியில அமைச்சரா இருக்கிற, விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்கிற விளையாட்டு பையன் பால்டாயில் பாய் ஊருக்கு முன்னாடி வந்து மேடை போட்டு சமூக நீதி, சனாதனம், பகுத்தறிவுன்னு பேசுறாங்க.
டேய் ஓட்ட தக்காளி மூக்கா, ஓப்பனிங்ல ஒரு குரல் சொன்னியா சொல்லு.
சனாதனம் என்பதை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் காரியமாகும்.
ஏய் மானங்கட்ட மடப்பயல, நீ மான் இல்லடா, தலையில இருக்கிற பேனை பத்தி கூட பேசக்கூடாது. அப்படியே உன்னை பே தம்பி.
சட்டசபை வரலாறெல்லாம் உதயநிதிக்கு தெரிய வாய்ப்பே இல்லைங்க. அப்படியே தப்பு தவறி சட்டசபைக்கு உங்க அப்பா வந்தாலும் அஞ்சு நிமிஷத்துல சட்டையை கிழிச்சுக்கிட்டு அவரே வெளியில போயிடுவாரு. உங்க தாத்தா பத்தி உங்களுக்கு தெரியாது தம்பி.
இது வரைக்கும் திருட்டு ரயில் ஏறி தான் போயிருக்காங்க, திருட்டு பஸ் ஏறி போறாங்கிறத கண்டுபிடிச்சது தமிழ்நாட்டிலே முதல் ஆள் நான் தான். அவரா
திருட்டு ரயில் வந்தவரு? அந்த பேங்க்ல ஐநூறு கோடி தரும்.
அதே அப்புறம் எதுக்கு சுயசரிதை எழுதணும்ல? என்ன இருக்கு உனக்கு சுயசரித்திரம்? அண்டா திருடுனது, குண்டா திருடுனது, செவரேறி குதிச்சது, பொம்பளைய புடவை உருவுனது, தெருவிலேயே செருப்படி வாங்கிட்டு ஓடனே, அதெல்லாமா? படிச்சா எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, புரியாத மாதிரி வெக்கப்படுதான்னு பாருது.
மாட்டீங்களா?
பண்ற அசிங்கங்கள் எல்லாம் நீங்க பண்ணிட்டு மைக் அடிச்ச உடனே மகாத்மா மாதிரி எல்லாம் பேசக்கூடாது.
உன்னைய திருடா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பேடா.
இந்த உதயநிதி சட்டசபையில பேசுறாரு, என் தாய், என் மனைவி, இவங்கெல்லாம் இல்லன்னா நான் இல்லன்னு. தம்பி, உங்க தாத்தா வந்த ட்ரெயின்ல ஒரு டிடிஆர் இருந்திருந்தாருன்னா நீங்க யாருமே இருந்திருக்க மாட்டீங்க. ஆசிரியர்கள் நிலைமை இன்னும் மோசமா இருக்கு. டீச்சர்ஸ் ஏதோ திருடர்கள், தீவிரவாதிங்கன்ற மாதிரி அவங்கள கூண்டோட தூக்கிட்டு போய் அரெஸ்ட் பண்றாங்க. டீச்சர்ஸ் போராட்டம் தான் இப்படி இருக்குன்னா நர்ஸ் போராட்டம் அதை விட கொடுமை.
எங்க டேய், நான் பரவாயில்லடா, நீ ரொம்ப அசிங்கமா இருக்கிறடா.
அண்ணே, நான் நினைச்சது ஒண்ணு நடந்து ஒண்ணு.
எல்லாருக்கும் அப்படித்தான்டா, நினைக்கிறது எது நடக்கிறது இல்ல, நினைக்கிறது ஒண்ணு நினைக்காததான் நடக்குது. பாத்தியா என்னென்ன நடந்திருக்குன்னு.
நான் ஸ்டாலினை கேட்கிறேன், நீங்க சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்டா தமிழனுக்கு தண்ணி தராத காங்கிரஸ் இங்க ஆட்சியில வந்துடக்கூடாது, மத்தியில வரக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுங்க.
காவேரி பிரச்சனையில காங்கிரஸ் ஸ்டாலினுக்கு பெரிய படம் வச்சு மாலை போட்டு படையல் போட்டு திவசம் நடத்துறாங்க. வெக்கமே இல்லாம சட்டசபையில துரைமுருகன் பேசுறாரு, நாங்க கெஞ்சி கேட்டுக்கிறோம், ஆனா உங்க தண்ணி தரலன்னு. வெக்கமா இல்ல உங்களுக்கெல்லாம்?
அரசியல் வந்துட்டா மானம் ரோஷம் இதெல்லாம் பார்க்க கூடாது.
மிஞ்சி மிஞ்சி பேர காரி துப்புவாங்களா? துப்புறா தொடச்சுக்குவேன்.
எழுதி வச்சுக்கோங்க மக்களே, சாக்கடை குத்துற கம்பியால கூட நமக்கு பிரயோஜனம் இருக்கு. ஆனா இந்த திருட்டு திமுக எம்பிங்களால அஞ்சு பைசா பிரயோஜனம் கிடையாது. எங்களை பார்த்து பேசுனீங்களே மிஸ்டர் உருட்டு உதயநிதி, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன் இன்னைக்கு, வெக்கம் மானம் சூடு சொரண ரோஷம் திராணி இருந்தா தமிழனுக்கு தண்ணி தராத காங்கிரஸ் கூட எங்களுக்கு கூட்டணி இல்லைன்னு ஒரு ட்வீட் போடுங்க.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.